ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் த ஸ்டோலன் லவ் அப்படி இல்லைனா டேக் பை ஃபோர்ஸ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 7 தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்க இந்த சீரிஸை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சி போச்சு அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ சார் நாம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃபர்ஸ்ட்டு போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்ற சின்ன கதை விளக்கத்தை பார்த்துருவோம். போன எபிசோடில் ஹீரோ வந்து அடிபட்டிருப்பான். அதாவது நம்ம ஜென்ரல் வந்து அடிபட்டு இருக்க வச்சு நம்ம ஹீரோயின் போயிட்டு அவளுக்கு மருந்தெல்லாம் போட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக அங்கேயே இருந்துட்டு வந்திருப்பா. அதை கண்டுபிடிச்சிட்டு நம்ம ஜென்ரலும் நம்ம ஹீரோயின்கிட்ட வந்து நீ தானே வந்த சொல்லு, என் மேலே உண்மை அன்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளை பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. அந்த நேரத்தில் அவன் கரண்ட் மாமியார் வந்து இங்கே எங்கே யாரோ வந்திருக்காங்க போல, அவள் எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு மேடுகிட்ட கத்திட்டு இருக்க. அப்படியே போன எபிசோடு 6வது எபிசோடு முடிஞ்சிங்க. இப்போ 7வது எபிசோட பார்க்கலாம் வாங்க. இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே காட்டுறாங்க, அவள் கத்திட்டு இருக்கா, எங்கே போனா அவ, எங்கே அவளை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருக்க. நம்ம ஹீரோயினும் எதுவும் தெரியாத மாதிரியே சரி சரி சாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வந்து, அம்மா என்னை மன்னிச்சிருங்க கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை நீ ஏன் கதவை பூட்டியிருந்த, அது மட்டும் இல்லாமல் யாரும் வரலனா அப்போ ஏன் கதவை பூட்டியிருந்த, ஒழுங்காக சொல்லு அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் செக் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய மாமியார் வந்து இந்த பக்கம் செக் பண்ணிகிட்ருக்க பயங்கரமாக வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு, இங்கே பார் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லி ஆகணும், அது மட்டும் இல்லாமல் நான் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்க, அப்போ மாமியாரும் என்ன சொல்கிறேன்னா, இங்கே பார் இந்தா இதை வாங்கிக்க, இதை யாருக்கும் என்ன அப்படின்னு கேட்க எதுவுமே சொல்லக்கூடாது, நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். என்னாச்சு ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே பார் அவன் வருவான்னு எனக்கு தெரியும், நீயும் அவனும் மீட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் அவன் உன் கூட வரக்கூடாது, திரும்ப தொல்லப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறத விட இந்த மருந்தை வாங்கிக்க, இதை அவனுடைய ஊனில் அப்ளை பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எதுக்காக இதை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே பார் அவன் அப்படியே இருந்தானா அவன் எதுவுமே சால்வ் பண்ண முடியாது, திரும்ப திரும்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பான். நீ ஒரு நல்ல ஒய்ஃபாக இருக்கணும் என் பையனுக்கு, அதே போல் இந்த வீட்டுக்கு நல்ல ஒரு மருமகளாகவும் இருக்கணும், அப்படி இல்லைன்னா உன்னுடைய பதவியை நான் வேத ஒருத்திக்கு கொடுத்துருவேன், அதாவது லேடி லின்னுக்கு கொடுத்துருவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் நீ அப்ளை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இவ அப்படியே அங்கேருந்து கேட்க நம்ம ஜென்ரலும் இது எல்லாத்தையுமே உள்ளேருந்து கேட்டிருப்பான். இங்கே பார் இங்கே பார் அவள் உன்னை புள்ளி பண்ணுறா, அது மட்டும் இல்லாமல் நீ இதை மாதிரி பண்ண மாட்ட, அதே போல் என்னுடைய கசினை விட நான் வீக் ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த பாய்சனை கொடுத்துருக்கா, நீ இப்போ அப்ளை மட்டும் பண்ணலைன்னா உன்னுடைய பதவியும் போயிடும், நீ இங்கே மருமகள்ன்ற அந்தஸ்து இழந்துருவ, இது உனக்கான வாய்ப்பு அப்படின்றத நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பார் நீ இந்த பதவியில் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. நம்ம ஜென்ரலும் அதை என்னோட அப்ளை பண்ணு, என்னுடைய காயத்து மேலே அப்ளை பண்ணி, அப்போ தான் அவளுக்கு நம்பிக்கை வரும், அவள் எவ்வளோ பெரிய சூன்யக்காரின்னு உனக்கு அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து பயங்கரமாக பிடிச்சி கேட்டுட்ருக்க, என் மேலே லவ் இருக்குல்ல, இன்னமும் காதல் இருக்குதானே, அப்போ ஏன் அதனால தான் தயங்குறியோ, இல்லை நீ என்னை நான் தான் செத்துட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கல, அப்போ என் மேலே காதல் இருந்து நான் செத்துட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்னா எனக்குள்ள நீ இருக்க அப்படின்னு நினச்சிக்கிறேன், நீ இப்போ என் உண்டு மேலே நீ கன்ஃபார்மாக வந்து அதை அப்ளை பண்ணியே ஆகணும், கன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்த அவன் என்ன பண்ணுறான்னா வேறு வழி இல்லை, இப்போது அந்த மெடிசனை வந்து இப்போ ஹீரோவுக்கு போட்டே ஆகணும். அதனால் என்ன பண்ணுறான்னா அவளும் என்ன பண்ணுறான்னா அப்ளை பண்ணிடுறான். அப்ளை பண்ண உடனேயே நம்ம ஜென்ரலுக்கு ஏதோ எஃபெக்ட் ஆகுதுங்க. அந்த காயத்துக்குள்ளேருந்து பயங்கரமாக வலி எடுக்க ஆரம்பிக்குது. அப்படியே ஹீரோயின் அழு அழுன்னு அழுக ஆரம்பிக்கிறா. ஏன் ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகிறா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ இன்னமும் என் மேலே அன்பு வச்சிருக்குன்னு இதிலிருந்தே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவளை பிடிச்சி தள்ளிட்டு பேசிகிட்டு இருக்க அப்படியே ஹீரோ ரத்த வாந்தி எடுக்கிறான். ரத்த வாந்தி எடுத்துட்டு என்னால் முடியல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்க அப்படியே ஹீரோயின் அவனவே பார்த்துக்கிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகி போய் நிற்கிறா. என் வாழ்க்கையே சூன்யமாயிருச்சு, இதுக்கு இன்னும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குள்ளே பல கேள்விகளை எழுப்பிக்கிட்டே அப்படியே வந்து நம்ம ஹீரோயின் படுத்துட்ருக்க அப்படியே நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்துட்டான். வந்த உடனே அங்கே பார்த்தீங்கன்னா எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை தேடிட்டு இருக்கும்போதே அங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ரலை தூக்கிட்டு போனான். ஜென்ரல் என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் நம்ம ஜென்ரலுடைய ஞாபகத்திலேயே இருக்கா. என்ன பண்ணாலையும் இப்போ அவளை கொல்ல சொல்லி அவனுடைய பாய்சனும் கொடுத்தாச்சு இல்லையா, அதனால அவனுடைய பையன் வந்திருக்கான். சே சே எதுக்காக வந்த அப்படின்னு சொல்ல, ஏமா உங்கள் மேலே பிளட்டெல்லாம் இருக்குது, திருப்பியும் அந்த கெட்ட பையன் வந்தானா உங்களை தொல்லை பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்க, இல்லைப்பா அவரை கெட்ட பையன் அப்படின்னு சொல்லவே கூடாது, அவர் உன்னுடைய அப்பா அப்படின்னு சொல்ல வர அதுக்குள்ளேயோ இல்லை இல்லை அவர் உங்கள் அப்பா எங்கள் அப்பாவையும் உன்னையும் தொல்லை பண்ணுறாரு, எப்படி நான் கெட்ட பையன் சொல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அவர் உன்னுடைய அங்கிள் அப்படின்னு சொல்ல, நான் அவர் அங்கிள்னு சொல்ல மாட்டேன், போங்க உங்களை அழ வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவனை இது பண்ணிகிட்டு இருக்க அப்படியே அவ அழுதுகிட்டே உன்னுடைய அப்பாவோட வாழ்க்கை என்னை விட மோசமாக போயிட்டுருக்கு, அவளை நான் இழந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடவே அவன் பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படியே அந்த இரவு பயங்கரமாக வந்து அழுதுட்டுருக்கா. அது மட்டும் இல்லாமல் காலையில் ஜூ மேன்சனை காட்டுறாங்க. ஜூ மேன்சன் காட்டும்போது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பிரின்சஸ் வந்திருக்காங்க, அதாவது பிரின்சஸ் சூ வந்திருக்கான். எல்லோரும் எல்லா காட்சி கூட்டிக்கிட்டு உங்கள் ஃபேமிலியை நான் செக் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலுக்கு யாரோ பாய்சன் கொடுத்துருக்காங்க, அதனால நீங்கள் தான் அவங்களுக்கு எதிரியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவன் மாமியாரும் அப்படியே கண்ணசர யாரோ ஒருத்தி அப்படியே கீழே விழுக விழுக அப்படியே பார்த்தீங்கன்னா அவள் பாய்சனால் அஃபெக்ட் ஆகி அப்படியே விழுக இவன் போய் பிடிச்சிட்டு இவளா இவ ஜூயாங் இவன் வந்து நம்ம ஜென்ரலோடைய எதிரின்னு கூட சொல்லலாம். அவள் அந்த சியோ கிளான்லேருந்து வெளியே அனுப்பப்பட்டா, அதனால கூட அதை ரிவெஞ்ச் எடுக்க இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
அந்த இடத்துல திடீர்னு நம்ம ஹீரோயின் வந்து யார் பாய்சன் வச்சாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்டி போட்டு அந்த மருந்து குப்பியோட அப்படியே வந்து உக்காரா. அப்படியே பார்த்துட்டு என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு நான் ஒரு நல்ல மருமகளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய மாமியார்கிட்ட சொல்லிட்டு அப்படியே மண்டி போட்டு இதுக்கான தண்டனை என்ன இருந்தாலும் சரி அப்படியே நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இவ கூட இன்னொருத்தி இருப்பா இல்லையா, அவளும் இவளுக்கு மருமகள் தான் போல, என்னுடைய மருமகளுக்கு தலை சுற்றுது போல, அவளை கொஞ்சம் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறோம், பிளட்டெல்லாம் பார்த்தா அவளுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவள் ஏதோ பிளான் போட்டுட்டா. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம ஹீரோயினும் இதுக்கான தண்டனையை நான் ஏற்றுக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அமைதியாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்ல, எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸும் கேட்க ஆரம்பிக்கிறான். இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் விடுங்க, எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் உடனே நம்ம ஹீரோனியோட மாமியார் என்ன பண்ணுறேன்னா, பிரின்ஸு இங்கே பாருங்கள், எங்கள் குடும்பத்துக்கு பெரிய மரியாதை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இவளை சிவியராக பனிஷ் பண்ணிடாதீங்க, இவ தான் இங்கே ஆனரபிள் லேடி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இவ இது பண்ணுறாங்க அப்படின்றது, அப்புறம் இந்த நாட்டில் எங்களை இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சால் எங்களை பார்த்து சிரிக்க மாட்டாங்களா அப்படின்றது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அரசருடைய ஆட்கள் வந்து கூட்டிகிட்டு போக, இது எல்லாமே யாருடைய பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுடைய மாமியாரோட பிளானுங்க. அப்படியே இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோடில் நம்ம ஹீரோயினியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஜெயிலில் போடுவாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்க, இப்போ ஜென்ரலுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்டாக இருக்கக்கூடிய ஹீரோயினுடைய புருஷனான ஜூயானுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், எல்லாமே அடுத்தடுத்த எபிசோடில் தான் தெரிய போகுது. இதனால் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ஹீரோயினுக்கு நிலைமையை பார்த்து யாரெல்லாம் பரிதாபப்படுறீங்களோ அவங்கெல்லாம் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.